ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவக்காத மருதாணியை கூட நல்லா சிவக்க வைக்கிறது எப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து போட்டிருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் டீத்தூள் போட்டுக்கிறேன். எந்த டீத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள். போட்டு நல்லா கொதிக்க விட்டு கலர் வர வரைக்கும் நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா நுர பொங்க கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் பாயில் பண்ணுறேன். நல்லா கொதிச்சோன்னே அந்த கலரே ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி ரெட் கலராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்து அப்படியே ஆற வச்சு வச்சிடுறேன் பாருங்கள். இப்போ ஆற வச்சுட்டு நம்ம வடிகட்ட போகிறோம். நிறுத்திட்டேன். இப்போ வந்து அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதை ஆற வச்சுட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து அதில் வந்து கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு கொஞ்சோண்டு சூடம் வந்து கற்பூரத்தை போட்டுக்கிறேன். அதில் ஒரே ஒரு வில்லை போட்டு நல்லா கையால் நுணுக்கிட்டு தூளாக்கி அதில் போட்டுக்கிறேன் பாருங்கள். இப்போ இதையும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு அந்த சூடமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதை வந்து கரைய வச்சுட்டு நான் இதையும் எடுத்து ஆற வச்சிடுறேன் பாருங்கள். இப்போ ஆற வச்சுட்டேன். அடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வச்சுருக்க அந்த புளி பேஸ்ட்டை வந்து புளி, சோம்பு, சீரகம் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நல்லா வடிகட்டிக்கிறேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வெந்நீர் விட்டு நம்ம மறுபடியும் கொதிக்க வச்சு கூட மீதி இன்னொரு சாயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து ஊற்றி மருதாணியை போட்டு அரைக்க போகிறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எடுத்தோடனே தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், திக்காக இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா கையில் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுட்டு ஒரு 5-6 கிராம்பு போட்டு அரைச்சிக்கிறேன். இது அப்புறமா தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிட்டோம்னா அந்த அளவு வந்து குறைஞ்சிரும். அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு அந்த பேஸ்ட்லேயே ஊற்றிருக்கேன். இப்போ திரும்பவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ மறுபடியும் அந்த மருதாணியை அதில் வச்சு அரைச்சிக்க போகிறோம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மறுபடியும் இதை அரைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணுங்கிறதுக்காக நான் இன்னொரு வாட்டியும் நைஸாக திரும்ப எடுத்து அரைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு அப்போ தான் கையில் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு திப்பி இல்லாமல் நல்லா ஈஸியாக இருக்கும் வைக்கிறதுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா நைஸாக இருந்துச்சுன்னா தான் நம்ம வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். கலரே பாருங்கள், அதுக்குள்ளேயே என் கையெல்லாம் எப்படி செவந்துருச்சு பாருங்கள். மருதாணி கலரும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கையில் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் அந்த 2 கையிலையும் அந்த நம்ம சர்க்கரை தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நல்லா தேய்ச்சிக்க. நம்ம எங்கெங்கே போட போகிறோமோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சிக்க போகிறோம் அந்த தண்ணியை எடுத்து. இது வந்து நம்ம சூடம் போட்டுக்கிறதுனால அதாவது கையில் வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கையில் இதை தேய்ச்சிக்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சர்க்கரை தண்ணி எதுக்குன்னா நம்ம கையில் வச்சுருக்கிறது விழுவாமல் ஒட்டி பிடிச்சிக்கிறதுக்காக தான் இந்த சர்க்கரை தண்ணியை நம்ம தேய்ச்சிக்கிறோம். மருதாணி இப்படி நம்ம சாய்ச்சோம்னா கூட கீழே விழுவாமல் அப்படியே இருக்கும், காஞ்சி பிடிச்சிக்கும் அப்படியே. இப்போ பாருங்கள், நான் மருதாணி போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு நல்லா சூப்பராக நைஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. அந்த புள்ளி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு அழகாக ரவுண்ட் ரவுண்டாக வருது பாருங்கள். இப்போ இப்படியே நான் எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சர்க்கரை தண்ணியில் நம்ம வைக்கிறதுனால அந்த வில்லையெல்லாம் வந்து கீழே டக்குன்னு விழுவாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த தண்ணியில் வந்து நம்ம கையை நனைச்சிட்டு அப்புறமா வைக்கிறோம். சில பேர் கோடாலி தைலம் கூட வைப்பாங்க, ஆரஸ்பதி கூட வைப்பாங்க சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. நம்ம வந்து அதுக்கு பதிலாக வந்து கற்பூரம் போட்டிருக்கோம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் வச்சுட்டேன். அடுத்ததாக நம்ம கையிலையும் கொப்பி போட்டு போகிறோம். இது வந்து நம்மளுக்கு உடல் குளிர்ச்சியும் தரும். அதனால் இது போடுறது அடிக்கடி போட்டுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்காகவே இப்போ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா விரல்லையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வச்சு ஒரு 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 மணி நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நல்லா ஈஸியாக அழகாக செவந்துடும். கொஞ்சம் காஞ்சோடனே நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அழகாக போட்டு பாருங்கள், அதுக்குள்ளே கலர் ஓரமெல்லாம் எப்படி செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே நான் ஒரு ஒரு மணி நேரம் தான் வச்சுருப்பேன். டக்குன்னு எடுத்துடுறேன். அதுக்குள்ளே ரொம்ப நல்லா செவந்து போயிருக்கும் பாருங்கள். இப்போ நான் இப்போ எடுத்து ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். விரல்லாம் பாருங்கள், நான் ரொம்ப நேரமே வைக்கலை, அதுக்குள்ளே ஈரமே இருக்குது பாருங்கள். பாருங்கள், என் கை எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டதுனால நல்லா கலர் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிச்சு பாருங்கள். என் கையில் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த சர்க்கரை தண்ணியில் இருக்கிறதுனால டக்குன்னு விடவும் மாட்டேங்குது, அது கையிலேருந்து விழவும் இல்லை. நம்மளா தேய்ச்சி எடுத்தால் தான் அது வருது பாருங்கள். நான் வந்து இப்போ எதுக்கு இப்படியே காமிக்கிறேன்னா, கையை கழுவிட்டு காமிக்காமல் இருக்கேனாக்கா, நம்ம ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை நம்ம கையில் தடவிட்டு அப்புறமா நம்ம கழுவுனோம்னா அந்த கலர் போகாது, அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு போகாது. அதுக்காக தான் நான் வந்து இந்த இப்படியே காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் நான் கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு இப்போ காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு கழுவுறதுக்கு முன்னாடி நான் எண்ணெயை தடவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எண்ணெய் தடவிட்டேன். இப்போ பாருங்கள், எப்படி நல்லா அழகாக செவந்திருக்கு பாருங்கள், சூப்பராக செவந்திருக்கு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டேன். தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெயை தடவிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுக்கப்புறமா தான் நான் கழுவ போகிறேன். இப்போ நீங்கள் வந்து கையில் வந்து ஒரு தோசை தவாலையோ எண்ணெய் சட்டியிலையோ நம்ம என்ன போடலாம், கிராம்பை போட்டு கூட அந்த ஆவியை பிடிக்கலாம். அதுவும் செஞ்சாலும் இன்னும் சிகப்பு அப்படியே நல்லா பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், என் கை கழுவி இருக்க பாருங்கள், என் கை எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.